ஐக்கிய நாடுகள் சபையின் அறுபத்தி ஒன்பதாவது பொதுசபை கூட்டத்தொடர் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் அமைந்துள்ள ஐநா தலைமையகத்தில் நேற்று ஆரம்பமானது. நூற்று தொன்னூற்றி மூன்று உறுப்பு நாடுகளை கொண்ட ஐநா அமைப்பின் பெரும்பாலான நாடுகளது அரசு தலைவர்கள் இந்த கூட்டத்தொடரில் கலந்து கொண்டுள்ளனர். நியூயார்க்கில் நடைபெற்ற காலநிலை மாற்றம் தொடர்பான மாநாட்டில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இன்று அதிகாலை ஐநா கூட்டத்தொடரில் விசேட உரையாற்றினார்.
Human rights are used as a tool to implement motivated agendas. With no understanding or appreciation of the complexity of issues in the countries concerned. Human rights should be recognized by all as a moral and ethical concept rather than a political tool.
நாட்டின் பொதுவான பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்தி திட்டங்களை வகுக்கும் போது மனித உரிமைகளை அடிப்படையாக கருதுகின்றனர். நடவடிக்கைகள் மற்றும் அரசியல் செயற்பாடுகள் ஊடாகவே மனித உரிமைகளை அடையாளம் காண்கின்றனர். சமூக செயற்பாடுகள் மற்றும் கலாசார விழுமியங்களை அடிப்படையாக கொள்வதனால் உலகெங்கிலும் மனித உரிமைகள் தொடர்பில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. துரதிருஷ்டவசமாக இலங்கை இந்த நிலைமையை எதிர்நோக்கியுள்ளது. இலங்கை கடந்த ஐந்து வருடங்களில் சமூக நல்லிணக்கம், புனர்வாழ்வு மற்றும் ஐக்கியத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. அவற்றில் காணப்படும் குறைகளை நிவர்த்தி செய்வது தொடர்பிலும் கவனம் செலுத்தியுள்ளோம். நாட்டு மக்களின் நன்மைகளையும் காலம் காலமாக சர்வதேச நாடுகளுடன் கொண்டுள்ள நட்புறவையும் அடிப்படையாக கொண்டு நாம் செயற்படுகிறோம். சர்வதேச சமூகம் எமது முயற்சிகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என நான் நம்புகிறேன்.
Disturbing situations involving humanitarian emergencies elsewhere. Mister President, we continue on a deeply satisfying and a transformative journey in the interest of all the people of Sri Lanka. In carrying out this task, we work in accordance with our traditional foreign policy of friendship towards all and enmity towards none. We hope that the international community too will reciprocate and assist Sri Lanka in a domestic process of reconciliation and economic development without exerting undue pressure on us.
ஐநா பொதுசபையின் கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்றுள்ள ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கிளின்டன் மாநாட்டில் கலந்து கொண்டதுடன் பல்வேறு நாடுகளின் அரசு தலைவர்களை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.